நற்கருணை கொண்டாட்டத்தை குறித்து அது குறிப்பிடுகின்றது. என்ன சொல்லுகின்றது? இந்த நற்கருணை ஒரு மாபெரும் அருள் அடையாளம். இதிலே இயேசு காணிக்கையாக்கப்படுகின்றார். இதிலே இயேசு பிற்கப்படுகின்றார். இதிலே இயேசு பகிரப்படுகின்றார் அல்லது இயேசு உண்ணப்படுகின்றார். இந்த ஆலயத்திலே நமக்கு விருந்து நடக்கின்றது. நற்கருணை விருந்து என்று நாம் சொல்லுகின்றோம். நற்கருணை விருந்து நடக்கின்றது. இயேசு பிற்கப்படுகின்றார், உண்ணப்படுகின்றார். இதுதான் முக்கியம். வந்து அதனால்தான் நாம் வாழ்கின்றோம். அதனால்தான் இந்த திரு அவை, திருச்சபை வளர்ந்து கொண்டிருக்கின்றது. நற்கருணையினால்தான் நாம் வாழ்கின்றோம். அதனால்தான் இந்த குடும்பம், திரு அவை வளர்ந்து கொண்டிருக்கின்றது.